இந்த வீடியோ மூலியமாக உங்களை சந்திக்கல மிகவும் சந்தோஷம். நான் இன்றைக்கி உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போகிறேன் அப்படின்னா, நம்மளுக்கு ஏற்கனவே சுடிதார் தைச்சிட்டோம் மேலே டாப்பு, இது வந்து ஃபேண்ட், சரிங்களா? இது வந்து உங்களுக்கு ஈஸியாக எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணது எல்லாமே இந்த ஒரே வீடியோவில் சொல்லிக் கொடுக்கேன். இது வந்து என்னென்னா நம்மளுக்கு அந்த சுடிதார் பிட்டோட வருது, சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கேட்டு வாங்கிக்காங்க. இந்த சுடிதாருக்கு இந்த பேண்ட்டுக்கு என்ன அப்படின்னா கொஞ்சம் அகலம் நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க துணியை பார்த்து நீங்கள் வாங்குறதா இருந்ததுன்னா அப்படி வாங்கிக்காங்க, அது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு அந்த ஃபேண்ட்டுக்கு ரெண்டு மீட்ரு போதும், சரிங்களா? இப்போ என்கிட்ட இருக்கிறனால இது ரெண்டு மீட்ரு எடுத்துட்டேன். அப்போ இந்த ரெண்டு மீட்ரு வெட்டும்போது இப்படி இருக்கும் துணி, சரிங்களா? இதை நம்ம இப்போ என்ன பண்ணுதோம் அப்படின்னா இப்படியே ரெண்டாக மடித்து போடுதோம். ஆ சில படிங்க இழுத்துருங்க. இப்படி ரெண்டாக மடிச்சிட்டு அதை என்ன பண்ணுதோம் அப்படின்னா இப்படி நாலாக மடிச்சிடுறோம், சரிங்களா? எப்போவுமே என்ன செய்யணும்னா இந்த மடிப்பு இதை மடிக்கோம்ல, இது வந்து கீழே இருக்கிறது மாதிரி வரணும். ஆமாம், சரிங்களா? இந்த மடிப்பு பாகம் நம்மளை பார்த்துருக்கணும், புரியுதா? நீளமாக இருக்க அக அந்த பாகம் நம்மளை பார்த்துருக்கணும். ஓப்பன் சைடு நம்மளுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கணும். இங்கே இருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு, சரிங்களா? இப்படி இருக்குது. இப்போ இது வந்து கால் பகுதி, ரைட் சைடில் எப்போவுமே மடிப்பு பாகம் இருக்கணும், சரிங்களா? இப்போ எனக்கு அளவுக்கு, இப்போ என்னுடைய அளவுக்கு தான் தைக்கேன். இது வந்து சும்மா நார்மலாக எல்லாருக்குமே நீங்கள் வந்து மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே செட் ஆகும். இப்போ கால் வந்து ஒரு கணக்கு வச்சுடுங்க, வந்து ஒரு எட்டு இன்ச்சு ப்ளஸ் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்கு எடுத்துக்கிடுங்க. அதாவது அரை இன்ச்சு இருந்தால் கூட போதும், சரிங்களா? ஒரு இன்ச்சு எடுத்து நீங்கள் பிகினராக இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு இன்ச்சு நீங்கள் என்ன செய்யுங்க எடுத்துக்காங்க, சரியா?
ஒரு இன்ச்சு ஆ ஒரு இன்ச்சு.
இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருந்து நமக்கு வந்து கரெக்டாக ஒரு இதே எட்டு ப்ளஸ் ஒன்று, இது மனசில் வச்சுக்காங்க. காலுக்கும் உங்களுக்கு எட்டு ப்ளஸ் ஒன்று, இடுப்புக்கும் எட்டு ப்ளஸ் ஒன்று. அப்போ ஈஸியாக நீங்கள் என்ன செய்யலாம், ஞாபகம் வச்சுக்கிடலாம், சரிங்களா?
இடுப்பு உயரமா மேடம்?
அந்த இது நாடா போடுற அந்த பட்டி.
இல்லைம்மா, பட்டி பட்டி பட்டி
ஆமாம், இது வந்து முப்பத்தி ஒம்பது இருக்குது. இதில் எக்ஸஸாக நீங்கள் கீழே எவ்வளோ துணி இருந்தாலும் நல்லதான், உங்களுக்கு கீழே மடித்து தைக்கும்போனா நல்லா கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். அதனால் நீங்கள் மேலே மட்டும் ஓகேங்களா, மேலே மட்டும் நீங்கள் வந்து எயிட் ப்ளஸ் ஒன்று எடுத்துட்டு மீதி எல்லாமே நீங்கள் என்ன பண்ணிடுங்க, சரி பண்ணிடுங்க, சரிங்களா? இப்போ இதை கரெக்டாக வச்சு இந்த சைடும் இந்த சைடும் கரெக்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கோடு பண்ணுங்கள். அல்லது சில நேரம் இங்கே கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துருவீங்க, அங்கே கம்மியாக எடுத்துருவோம், சரிங்களா? இப்போது ஓகேவா? ஆமாம், இதையும் என்ன செய்யலாம், கட் பண்ணி எடுத்துடலாம் தூர. புரியுதா?
புரியுது மேம்.
ஆ, புரியலைன்னா கேளுங்க, சும்மா அப்படியே தலையாட்டிகிட்டே உட்காந்துருக்காதீங்க.
இது மேலே பட்டி பீஸுக்கு வெட்டியாச்சு. சரிங்களா? இப்போ வாங்க,
மேம் இது காமனா மேம்? ஏதாவது இந்த ஹைட்டு வந்து எப்படி இருந்தாலும்,
இதே போட்டு போடுங்க, காமனாக உங்களுக்கு நல்லா கரெக்டாக இருக்கும்.
ஏன்னா இப்போ இது வந்து முப்பத்தி ஏழு சொல்றீங்க ஹைட்டு பேண்ட்டுக்கு.
ஆ ஆ உங்களுக்கு கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துக்கங்க.
முப்பத்தி நாலு இருந்தாலும் நம்ம ஏழு ப்ளஸ்
நான் என்ன சொன்னேன்னா, உங்களுக்கு துணி இருக்கிறதுல மேலே நீங்கள் விட்டுட்டு மீதி எவ்வளோ வேணுமோ நீங்கள் கீழே எடுத்துக்கிடுங்க.
அந்த எட்டு இன்ச்சு பிளஸ்
காமன்
ஒன்று
ஒன்னு அது வந்து காமன்
காமன்.
ஆமாம், எடுத்துருங்க.
எல்லாத்துக்குமே.
எடுத்துட்டு மீதி நீங்கள் கட் பண்ணியிருந்தீங்களா, இதில் எவ்வளோ இருக்கோ உங்களுக்கு ஹைட் எவ்வளவோ அந்த ஹைட் அளவு மட்டும் நீங்கள் வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே உங்களுக்கு எவ்வளோ எக்ஸஸாக இருக்கோ நீங்கள் மடிச்சுக்காங்க. அப்படி இல்லைன்னா கேன்வாஸ் வச்சு என்ன செய்யுங்க, மடிக்கணும்.
மடிச்சு ஸ்டிப்பா இருக்கும்.
ஆ ஆ ஸ்டிஃபாக இருக்கும். சரிங்களா? இப்போது அப்படி இல்லை அப்படின்னா இதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு இன்ச்சு போதும். சரிங்களா? ரெண்டு இன்ச்சு ஆ மடிச்சு மடிச்சு இருக்கிறதுக்கு ரெண்டு எடுத்துக்கிடுங்க. கேன்வாஸ் வைக்கிறதா இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு இன்ச்சு போதும். இல்லை கேன்வாஸ் வைக்கல, நான் இதே வைக்கணும் அப்படின்னா எக்ஸஸாக துணி இருந்தால் நீங்கள் வச்சுக்கிடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் உள்ளுக்க துணியை கொடுத்து கொஞ்சம் திக்கான துணியை கொடுத்து அப்படி என்ன செய்யலாம், மடித்து வச்சுக்கலாம். அந்த ஃபேண்ட் துணி மாதிரி அந்த வச்சுருக்கோம்ல, அதே போல் நீங்கள் வச்சு பண்ணிக்கிடலாம். சரிங்களா? இப்போ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே இருங்க, இதில் வந்து நம்மளுக்கு தையலுக்கு கொஞ்சம் விட்டுறணும். சரிங்களா? இவ்வளோ ஒரு கால் இன்ச்சோ அரை இன்ச்சு அரை இன்ச்சு விட்ருங்க. சரிங்களா?
பட்டியோட சேர்த்து அடிக்கிறதுக்கு.
ஆ அந்த பட்டியோடு சேர்த்து அடிக்கிறதுக்கு. சரிங்களா? இப்போது இதிலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா இப்போ இங்கே இங்கே இவ்வளோ எனி ஒன்று என்னென்னா, இந்த துணி எவ்வளோ ஜாஸ்தியாக இருக்கோ அவ்வளோ நல்லது உங்களுக்கு.
சுருக்கம் வரும்.
ஆ நல்லா சுருக்கம் வரும். சரிங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணலாம், நீங்கள் ரொம்ப இருந்துச்சு அப்படின்னா இதில் ஒரு ரெண்டு இன்ச்சு எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், கீழே ஒம்பது, இதுக்கும் கரெக்டாக ஒம்பது தான், எட்டு ப்ளஸ் ஒன்று தையலுக்கு. சரிங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்காங்க. இங்கேயும் ஒம்பது, இங்கே அப்படின்னா உங்களுக்கு மறக்காது. எதுவுமே நீங்கள் சேஞ்ச் பண்ண வேண்டாம். எயிட் ப்ளஸ் ஒன்று எடுத்துக்காங்க. சரிங்களா? இப்போ என்ன இருங்க, ஒம்பது இன்ச்சு, இதுதான் கரெக்ட் அளவு. சரிங்களா? இப்போ
அது பட்டி. இது சென்டர்ப்பா, சீட்டு.
பட்டி பீஸ் தான் அங்க கட் பண்ணிட்டீங்களே மேம், இது எதுக்கு மேம்?
இது சீட்டு, நம்ம காலு
இது எப்படிமா கால்?
இது ரெண்டும் நம்ம ஜாயின் பண்ணக்கூடிய இடம்.
ஜாயின் பண்றோம்ல அந்த இடத்துக்கு.
Okay okay.
அதை எடுமா, நான் காட்டிடுறேன். அதை அதை எடு. இந்த இருக்குது பார்த்தீங்களா? இது என் இது எந்த இதுனா
இந்த இடம்.
இந்த இடம். சரிங்களா? இந்த இடத்த நம்ம நோட் பண்ணுவோம். இதுவும் கரெக்டாக எயிட் ப்ளஸ் ஒன்று எடுத்துக்காங்க. இது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் உங்களுக்கு உட்காந்துட்டு எழும்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் இதை கம்மி பண்ணிட்டீங்க அப்படின்னா கிழிஞ்சிரும், துணியெல்லாம் கிழிஞ்சிரும், டைட் ஆயிரும். அதனால் எயிட்டு கரெக்டாக இருக்கும் எல்லாத்துக்கும். எயிட்டு ப்ளஸ் ஒன்று நீங்கள் தையலுக்கு ஒன்று எடுத்துக்கிடுங்க. அதே போல் இந்த சைட்லையும் எயிட் ப்ளஸ் ஒன்று எடுத்துக்காங்க. இந்த பட்டி துணி தான் நம்ம இதை வெட்டி வச்சுருக்கோம். புரியுதுல?
ஓகே.
ஓகே. இப்போ இதில் என்ன அப்படின்னா, நான் இதில் வந்து ரெண்டு இன்ச்சு எடுத்துட்டு இப்படி அதையும் சொல்லி தந்துடுறேன் ஈஸியாக. ரெண்டு மெத்தட் சொல்லி தரேன். சரிங்களா? இது துணி ரொம்ப இருந்துச்சுன்னா இப்படி ரெண்டு எடுத்துட்டு ரெண்டு இன்ச்சு எடுத்துக்காங்க. சரியா?
இப்படி ரெண்டு எடுத்துக்காங்க. எடுத்துட்டு இங்கே இருங்க, அந்த பா இருந்து இருந்துச்சுன்னா அந்த ஸ்கேலை வச்சு பா வரைஞ்சிக்காங்க, அல்லது இப்படி போட்டுக்கிடலாம்.
ஓகே.
கரெக்டா? அப்படி இல்லை நமக்கு துணி கொஞ்சம் ரொம்ப வேணும்னா சில நேரம் என்ன பண்ணிடலாம், இதை இப்படியே கொண்டு வந்து இப்படி கூட என்ன செஞ்சிடலாம், போட்டுக்கிடலாம். ஆனால் இது போட்டால் கொஞ்சம் ஃபினிஷிங்கும் கரெக்டாக நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ அதுக்கு அடுத்தால என்னென்னா இங்கே இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே இருந்து என்ன இருக்குல்ல, கரெக்டு
ம். இதாங்க மேம் பெரிய ஸ்கீம்.
ஸ்கேலை பார்த்தீங்களா? ஸ்கேலா இழுக்கும் இழுக்கும் இழுக்கும், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
கோடு போடுறதுக்கு மேம்.
அம்மா, அது துணியை இழுத்துரும்டா.
இங்கே இருங்க, இந்த ஸ்கேல் வந்து இதுக்கு தான் யூஸ் பண்ணணும். சரிங்களா?
க்ளோஸே
ஆமாம்.
Super ma'am.
இதில் என்ன டவுட்டு சொல்லுங்கள்.
ஒரு டவுட்டும் இல்லை மேம்.
இவ்வளோ தான், ஒன்றும் இல்லை,
எட்டு பிளஸ் ஒன்று, எட்டு பிளஸ் ஒன்று,
பர்ஃபெக்ட்.
எட்டு ப்ளஸ் ஒன்று.
எட்டு பிளஸ் ஒன்று.
இது எது உங்களுக்கு மறக்காமல் இருக்கிறதுக்கு இதை யோசிச்சு வச்சுக்காங்க. எல்லாமே எயிட் ப்ளஸ் ஒன்று, எயிட் ப்ளஸ் ஒன்று, எயிட் ப்ளஸ் ஒன்று. சரிங்களா? இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். இதில் எதுவும் டவுட் இருக்கா?
இல்லை மேடம்.
இல்லைல்ல. இது வந்து இதிலே கட் பண்ணிக்கிடலாம். துணி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுங்கள், இப்போ நம்மளுக்கு வந்து ஒன்று கேளுங்க, இந்த பட்டிக்கு நம்மளுக்கு மேலே துணி இருக்கிறதுனால நம்ம இதை கட் பண்ணிட்டோம். சிலவங்களுக்கு மேலே துணி இருக்காது. சரிங்களா? அப்போனா என்ன பண்ணுன்னா நீங்கள் இந்த பீஸை தான் எடுத்து நீங்கள் பட்டி பீஸ்க்கு வைக்கணும், ஜாயின் பண்ணணும்.
ஜாயிண்ட் பண்ணணும்.
இப்போ சில நேரம் நீங்கள் துணியை இப்படி மாற்றி போட்டுட்டேன்னு வைங்களேன், இது எட்டு பீஸாக வந்துடும் தனித்தனியாக. அதனால நீங்கள் இந்த மடிப்பு பாகம் எப்போவுமே அதை கேர்ஃபுல்லாக கீழே மடித்து போட்டுருங்க.
Okay okay ma'am.
அப்போனா உங்களுக்கு ரெண்டே பீஸில் நீங்கள் என்ன செய்யலாம், பட்டி பீஸை எடுத்துடலாம்.
ம் ம் புரியுது மேம்.
புரிஞ்சா? ஆமாம். இதில் எதுவும் டவுட் இல்லையே?
இல்லை மேம்.
கட் பண்ணிடலாமா?
கட் பண்ணலாம் மேம்.
ஓகே. இப்படி இதை ஷார்ட்டாக இருந்ததுன்னா இப்படி வெட்டி வச்சுக்காங்க. என்ன
மேம் இப்படி வெட்டுங்க மேம். ஃபஸ்ட்டு போட்டிங்கல்ல அந்த இது.
என்னத்தை
ஃபஸ்ட்டு ஒன்று போட்டிங்கல்ல கோடு, இந்த அதை வெட்டுங்க.
ஃபர்ஸ்ட் இது போட்டிங்களா மேம், அதை கட் பண்ண சொல்கிறாங்க.
இதுக்கு அடுத்தால அதானே கட் பண்ணணும் வேறு.
சிஸ்டர் நல்லா கட் பண்ணணும்.
ஓகேவா? இப்போ இதை என்ன செய்யலாம், ம் அதை விரிங்க.
பர்ஃபெக்ட்.
இல்லை யாராவது ஒரு ஆள் சொல்லுங்கள் பார்ப்போம், எப்படி இது பண்ணணும்னு, எப்படி கட் பண்ணணுன்னு சொல்லுங்கள்.
மேம் நம்ம பேண்ட் சொல்லுங்க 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 சொல்லுங்க.
நான் சொல்கிறேன்.
யார் சொல்லுதா?
ஜோதி சொல்கிறாங்க.
நான் சொல்கிறேன். பட்டி வந்து எயிட் ப்ளஸ் ஒன்று மேம்.
ஆ
மெஷர் பண்ணி நம்ம வந்து ஹை இது மெஷர் பண்ணி அதை கட் பண்ணிக்கணும்.
ஆ ஆ ம்
கால் வந்து எட்டு ப்ளஸ் ஒன்று, அதை மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த இதுவும் வந்து எயிட் ப்ளஸ் ஒன்று.
எது?
சரி, இல்லை இல்லை, இது இது
இந்த மொத்த
ஆ
இது வந்து எட்டு ப்ளஸ்
துணியை ஃபுல்லா
எயிட் ப்ளஸ் ஒன்று.
ஒன்று, இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு.
ஆ ஆ
இதை வந்து நம்ம எடுத்து இதை கர்வ் பண்ணிக்கணும்.
ஆ
அப்புறம் இந்த கோடும் அந்த கோடும் ஜாயின் பண்ணி அப்புறம் எக்ஸஸாக வந்து ஒரு அரை இன்ச்சு
ஓகே, குட். சரிங்களா? இப்போ இது கரெக்ட் அளவுனா இதில் ஒரு என்ன செய்யுங்க, ஒரு டாட் அடிச்சுக்காங்க. அதே போல் இந்த சென்ட்ரு பீஸையும் என்ன செய்யுங்க, ம் ஒரு
கட் ஆச்சு.
நானாக ஜாயின் பண்ணுறேன்.
இப்போ இது வந்து பட்டியாலா பேண்ட் தானே மேடம்?
ஆமாம். இது உங்களுக்கு வெளிப்பக்கம் உள்பக்கம் சந்தேகமாக இருந்ததுன்னா இப்படி ஒரு மார்க் பண்ணிக்காங்க. சரிங்களா? இது வெளிப்பக்கம், இது உள்பக்கம். இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம வெட்டிட்டோம்ல, இங்கே இருங்க, இதையும் இதையும் கீழே உள்ள பீஸ் ரெண்டையும், சரிங்களா, இதை ஜாயின் பண்ணணும். அதனால் என்ன செய்யுங்க, ஒரு குண்டூசி குத்தி வச்சுக்கிடுங்க. ஓகே, அதுக்கப்புறம் மேலே உள்ள பீஸு, சரியா? மேலே உள்ள இந்தையும் இதையும் என்ன பண்ணிடலாம், ஜாயின் பண்ண இந்த சைடும் இந்த சைடும் ஆ ஜாயின் பண்ணுங்க.
பீஸ் ரெண்டு ஜாயின் பண்ணுறோம்.
இந்தாங்க,
நான் தான் இப்போ சொல்லிட்டேன்.
இது டாட் அடிச்சுட்டு எடுங்க, அப்போ கொஞ்சம் தையல் இதாக ம் அப்படி வளைச்சி கேவ மாதிரி வரணும்.
அதை சொல்கிறேம்மா. அம்மா டீ வந்துடுச்சாம்மா சொல்கிறாங்க.
பேண்ட் தைச்சிட்டு போகலாம்.
இப்போ ஒரு சைடு தைச்சாச்சு. இனி
மேம் ஒரு ஸ்டாண்டு வாங்கி வச்சுக்கலாம்.
இது எப்போவுமே அதில் ரெண்டு தையல் போட்டுக்காங்க. ஏன்னா ஆமாம், ரெண்டு தையல் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் தையல். தைச்சாச்சுல ரெண்டு சைடும். ஓகேவா? இப்போ இது என்ன பண்ணணும், இந்த கால் இருக்குல்ல, ஆமாம், இப்போ ரெண்டு மீட்ரு விட்ருக்கோம்.
முதல்ல மடிச்சு
நீங்கள் வந்து கேன்வாஸ் இருந்துச்சுன்னா கேன்வாஸ் அப்படியே வச்சுட்டு என்ன செஞ்சிடலாம், மடிச்சிடலாம்.
ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஏ இது இல்லை,
இது இல்ல, பேண்ட்டுக்குன்னு வேற கேன்வாஸ்.
இது கழுத்துக்கு வைக்கிறது இல்லடா.
ஆமாம் சரி, இதை வேணால் கொஞ்சம் கட் பண்ணி வைப்போம். உங்களுக்கு கேன்வாஸும் அப்போ இதுலேயே சொல்லி தந்த மாதிரி இருக்கும். ஒரு இன்ச்சு. இப்போ இந்த துணி வலிக்கிட்டு போகிறதுனால நம்ம முதல்ல என்ன செய்யணும், இதில் வச்சு தைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே வச்சு மடித்து என்ன செய்யலாம், தைச்சிடலாம்.
எல்லாரும் இருக்காங்க.
ஆ இதை இப்போ என்ன செய்யணும்னா அப்படியே மடக்கி என்ன ரெடி கரெக்டாக அந்த கேன்வாஸ் அளவில். ஆமாம் சரிங்களா? கால் இந்த சைடும் முடிஞ்சு இந்த சைடும் முடிஞ்சு ரெண்டையுமே என்ன செய்யுங்க, கரெக்டாக இப்படி வச்சுக்கிடுங்க.
நான் இப்ப பாக்குறேன்.
சரிங்களா? வச்சு எத்தனை எத்தனை விட்டோம் நம்ம கீழே?
எட்டு எட்டு பிளஸ்
எட்டு பிளஸ் ஒன்.
ஆ அதை தான்
எட்டு பிளஸ் ஒன்று மேம்.
ஒன்பது.
என்னது மேம்?
டேப்பு டேப்பு ஆ தாங்க. அப்போது கரெக்டாக என்ன செய்யணும்னா அந்த எட்டு இன்ச்சுக்கு அளந்து
மார்க் பண்ணு.
மார்க் பண்ணிக்க.
மேம் இது நம்ம காலுக்கு ஏற்ற மாதிரி கூட கம்மி பண்ணிக்கலாம்ல மேம்?
எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கிடலாம்.
ஆ
இது வந்து நான் உங்களுக்கு நார்மல் தான் சொல்லுதேன்.
Okay ma'am.
சரிங்களா? எக்ஸஸாக இருந்தால் கூட நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், கட் பண்ணிக்கிடலாம்.
ஓ, கட் பண்ணிக்கலாமா மேம்?
நீங்கள் இப்போ பிகினராக இருக்கிறதுனால உங்களுக்கு நான் ஜாஸ்தியாக சொல்லுதேன். ஏன் அப்படின்னா சின்னதாயிட்டுனா ஒன்றும் செய்ய முடியாது, அதுக்காக வேண்டி. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இங்கே ஆரம்பிக்கணும்.
தையல்.
ஆமாம், இப்படியே ஆரம்பித்து
இங்க கொண்டு வந்தீங்க.
இங்கே கொண்டு வந்து இதை என்ன செய்யணும்னா இப்படி ரெண்டாக
ஓ,
பிரிச்சுக்கிடணும். சரிங்களா? இந்த சைட்லேயும் என்ன செய்யணும், ரெண்டா, ஆமாம், வச்சு தைக்கும்போது இது கொஞ்சம் வரீங்க.
அதுவும் பிரிச்சுக்கணும். டாப்புக்கு டாப்புக்கு பிரிச்சோம்ல அந்த மாதிரி.
நடுவு ரெண்டு.
ஆமாம், பிரித்து இங்கே இருங்க. அப்படியே என்ன செய்யலாம், நம்ம இங்கே தானே எக்ஸ்ட்ரா என்ன விட்டுருக்கோம் பார்த்தீங்களா?
ஆ
ஆ, அந்த தையலே கொண்டு வந்து என்ன செஞ்சிடலாம், இங்கே வர கொண்டு வந்துடலாம். இங்கே ஆரம்பித்து இப்படியே கொண்டு வந்து இந்த காலில் வந்து முடியணும். சரிங்களா? அந்த காலில் ஆரம்பித்து இந்த காலில் முடியணும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு தையல் போட்டுருங்க அதில்.
அடுத்த தையல் போடுறேன் மேம்.
ஆ
மேம்.
ஆ தைச்சாச்சா? ஆ என்ன தெ
இந்த நடுவில் இருக்கிற இந்த ஜாயினிங் தையலை இப்படி விரித்து வச்சு தைக்கணும்.
ஆ ஓகே. ஆ
உள்ளாரையும் வெளியிலையும் ஒரே மாதிரி இப்படி விரித்து வச்சு தையல் போடணும்.
ஆ Okay good. ம் அப்படியே அந்த காலிலேருந்து அந்த கால் வர ஒரு தையல். இது வரை இப்போ தைச்சது வரை யாருக்கும் டவுட் இருக்கா?
இல்லை மேம்.
வெட்டதில் தைக்கிறது ஓகே இருக்குல்ல. இங்கேருந்து ஒரு தையல், இங்கேருந்து ஒரு தையல் இப்படியே போட்டுட்டு வரணும். இது ரெண்டையும் கரெக்டாக வச்சுக்கிடுங்க. கொண்டு வந்து இதில் நிப்பாட்டிட்டு இங்கேருந்து நம்ம ஏற்கனவே தூக்கி இங்கே வச்சுக்கிறதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம்ல,
ஆமாம்,
ம் ம்
ஆ ஆ ஆ ஆ
இதில் ப்ராக்டிஸ் பண்ணோம். அந்த பா ரவுண்டு
சுடிதாருக்கு அந்த பார்
சர்க்கிளில்.
சர்க்கிள்
ம் ம்
ஓப்பன் இருக்கு.
ம ஃபஸ்ட்டில் இதில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம்.
ரைட்டு.
சர்க்கிள் அந்த
ஆ
அந்த ரவுண்ட் பண்ணுறதுல
ஸ்கொயருக்கு.
அதே போல் என்ன செய்யணும், இதில் இருந்து ஒரு அரை இன்ச்சு இப்படி இதில் தூக்கி வச்சுட்டு திருப்பி இப்படி ஒரு தையல். சரியா பண்ணுங்கள், நான் சொல்லுதேன் அது எதுக்குன்னு.
ஆ
ஆ
நாடா
நாடகம்.
நாடாக்கு
ஆ கரெக்ட்
இது அழகா போட்டிருந்தீங்க மேம் அந்த வீடியோல.
போட்டிருந்தாம்மா.
அழகா மடிச்சு அந்த ஹோல் வர மாதிரி சூப்பரா பண்ணியிருந்தீங்க சென்டர்ல.
இங்கிட்ட இருந்து தானே கற்றுக்கணும்.
நாடாவுக்கு வந்து அந்த கேப்.
ஆல்ரெடி இது வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் வேணால் பாருங்கள். இது ரெண்டாவது தான் அப்லோட் பண்ணுது.
மேடம், நாடாவுக்கு அந்த
மடிச்சு அந்த கேப் போட்டுட்டு அடுத்ததுக்கு வரணும் போல.
ம் இப்படி பண்ணும்போது இது ஆ
தைக்கலைல.
நாங்கள் வந்து
ஓகே. ஏ எனக்கு ஃபோனு என்ன மீட்டிங்னால வந்துகிட்டே இருக்குது, அவ்வளோதான். சரிங்களா?
மேம் இதில் இன்னொரு தையல் போட்டுறவா?
ஆ ஆ என்ன தையல் போடுங்க.
இன்னொரு தையல்
தைச்சாச்சா?
இதை வெட்டிடட்டுமா மேம்?
எதை? ஆ வெட்டிடுங்க.
கேப்
அங்கே கேப்ப வருதோ? இப்போ இதை என்ன செய்யணும்னா, இது செய்யணும்னா இந்த சைட்லேயும் மடிக்கணும், இந்த சைட்லேயும் மடிக்கணும். இப்போ என்னென்னா இவ்வளோ பெரிய ஹோல் விடக்கூடாது. இங்கே இருங்க, ஒரு கால் இப்படி நீங்கள் மடித்து வரும்போது ம் இங்கே இருங்க, இதை இப்படி மடித்து இப்படி வரும்போது மேலே வரக்கூடாது ஹோல், புரியுதுங்களா? இதில் தான் வரணும். அது என்ன செய்யணும்னா இவ்வளோ தான் இருக்கணும், ஒரு நம்ம நாடா கொறுக்குது அளவு தான் இருக்கணும். சரிங்களா? இந்தாருங்க,
இப்போ அந்த ஹோலை சின்னதாக்கிறவா மேம்?
சின்னதாக்கணும்.
சரி.
இங்கே இருங்க, நீங்கள் வந்து எதில் வேறு வச்சுருக்கீங்க அப்படின்னா இங்கேருந்து இங்கே வர, நான் எங்கே வச்சுருக்கேன் பாருங்கள், புள்ளி தெரியுதா?
ம் ம் ம்
ஆ இவ்வளோ இதுலேருந்து இது இந்த இடம் மட்டும்தான் ஹோல்.
ஹோலை வேணால் சின்னது.
ஆ சின்னதாகணும். அதை மட்டும் தைச்சிட்டு வெளியேடுங்க. பெருசு போட்டிங்கன்னா மேலேயும் ஓப்பனாக இருக்கும், கீழே ஓப்பனாக இருக்கும், அசிங்கமாக இருக்கும். அந்த கீழே மட்டும்தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகணும். அந்த நாடா போடுறதுக்கே கரெக்டாக இருக்கும். ம் ஓகே, இது வேறு டவுட் இல்லைல்ல? இதை ஓப்பன் பண்ணி விட்ருங்க. வேறு சரியா? இப்போ என்ன பண்ணுங்கள், இப்படி விரிச்சுக்கிடுங்க. விரிச்சிட்டு இதை இந்த சைட்லேயும் இதை இந்த சைட்லேயும் ஒரு தையல். ஈஸி தான் உங்களுக்கு, சரிங்களா? இது கஷ்டமாக இருக்கா? இல்லைல்ல?
இல்லை.
ம்
ஈஸியாக தான்.
எதுக்குமே அப்போ அப்பப்போ வெட்டாதீங்க, அப்படியே தூக்கி தூக்கி வைங்க, அவ்வளோதான்.
ம்
ஆ ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் இதை இது பண்ணி தானே போடணும். இப்போ என்ன பாருங்கள், இப்போ இதை இப்படி மடித்து
இன்னொரு மடிப்பு.
ஆ இப்படி தைக்கணும். தைக்க வரும்போது பின்னாடி என்ன ஆகும் இருக்கா?
அந்த ஓப்பன் வந்து ஆ
இந்த ஓட்டன் ஓப்பன் வந்துட்டா? ஆ இதை அப்படியே சுற்றி அடிங்க. ஆ மடித்து அதே அளவு மடித்து, அப்படின்னா தான் அந்த ஓப்பன் மட்டும் பின் சைடில் மட்டும் வரணும்.
அந்த ஓப்பனை பின்னாடி வர்ற மாதிரி
உள்
ஆ வரணும்.
ஓப்பன் ஓப்பன்
உள் பக்கம் வரணும்.
ஆ ஆ வெளியே பக்கம்.
வெளியிலையும் அது வரணும்.
ஆமாம் ஆமாம், மேலே தான் வரும். இதில் தைக்கும்போது சொல்கிறேன், கீழே வரும்.
உள்ள போகும். நமக்கு இது பண்ணுறது மேலே வரும்.
தைக்கும்போது மேலே வரும்.
வெளியே
இது என்ன பண்ணுங்க, தைக்கும்போது ஸ்டார்டிங்லேயும் எடுத்துகிட்டு எண்டுலேயும் எடுத்தால் போதும்.
அவ்வளோதானா?
அப்படி கையை வச்சுக்கோங்க.
நாடா உள்ளே போகணும் சிஸ்டர்.
இப்படி இது இது எக்ஸஸாக ரொம்ப வேண்டாம்.
ஆ வரேன், நான் இறங்கிக்கிறேன். ஓகேயா?
ஆ ஆ
இது மாறி இருக்கு நூல்.
ஆ okay okay. ஆ நீங்கள் எனக்கு கொஞ்சம் தைக்கிட்டு.
ma'am இந்த அளவுக்கு அகலம் விட்டால் போதும் இல்லை மேம்?
ஆ போதும்.
இன்னும் இது நாடா உள்ள போக
ஆ ஆமாம் ஆமாம்.
நாடா உள்ள போற அளவுக்கு அடிங்க.
ஆஃப் பண்ணிடுங்க.
எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கு.
ஓகே, ஜாயின் பண்ணலாமா? எங்க துணி எங்க? அதை எப்படி அதோட ஜாயின் பண்ண முடியும்?
இப்போ உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் நான் வந்து என்ன செஞ்சேன் சொல்லி கொடுக்கேன், சரிங்களா? ம் இப்போ இதை இதையும் சென்டர் பண்ணிக்காங்க, சரிங்களா? எதை நம்ம இந்த சென்டர் பண்ணோம்ல, இந்த சென்டரும் இந்த சென்டரும் என்ன ஆகணும், ஒன்றா வரணும், சரிங்களா?
ஒன்றா வரணும்.
இப்படி வச்சுக்கிடுங்க.
குண்டூசி போட்டுருங்க. இந்த குண்டூசி.
ஆ வேண்டாம், நல்ல ஐடியா. இது பண்ணிட்டீங்க, எல்லாம் இப்படி தான் இருக்கு போங்க. ஆ ஓகே, முடிஞ்சா?
இது
இப்போ இதில் ஈஸியான ம வேறு மெத்தடும் இருக்குது, உங்களுக்கு நான் ஈஸியான மெத்தட் தான் சொல்லிக் கொடுக்கேன், சரிங்களா? இப்போ இந்த அளவும் இந்த அளவையும் எடுத்துக்கிடுங்க. எது எக்ஸஸாக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ இருக்குது பார்த்துக்காங்க. ஏழரை இருக்கா?
ஓகே.
இந்த ஏழரையை இங்கே இருந்து ஏழரை ஒரு மார்க் பண்ணிக்காங்க, கரெக்டா? அதே போல் இங்கேயும் என்ன செய்யுங்க, ஏழரையே என்ன செய்யுங்க, மார்க் பண்ணிக்காங்க.
மார்க் பண்ணி
இப்போ இதே இது என்ன செய்யணும்னா பேக்லேயும்
மார்க் பண்ணிக்கணும்.
பேக்கில் ஆனால் வே வே வேணா மட்டும் வச்சுடுங்க, பண்ணிடுங்க, அது ஈஸியாக இருக்கும். பின்னாடியும் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதை என்ன பண்ணணும்னா இந்த அளவு உங்களுடைய ஃப்ளீட் வந்து இந்த அளவில் தான் இருக்கணும்.
மொத்த அளவுமே இந்த அளவாக தான் இருக்கணும்.
இதுக்கு இங்கே வரக்கூடாது.
ஆமாம், இதுக்கு எங்கே வரக்கூடாது, சரிங்களா? இப்போ இருங்க, ஏழரை இன்ச்சு ஏழரை இன்ச்சு எடுத்துட்டோமா? இப்போ என்னென்னா இதை அண்டர்லைன் பண்ணிக்காங்க. இதே அளவுலேருந்து இது வர என்ன செய்யணும்னா நீ உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இந்த துணி கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறதுனால நீங்கள் என்ன செய்யலாம், கொஞ்சம் எக்ஸஸாக எடுத்து நீங்கள் என்ன பண்ணிடலாம், பின் பண்ணிக்காங்க, சரியா?
பெருசாக இருக்கு.
பின் பண்ணிட்டு தைங்க, ஏன்னா நீங்கள் பிகினராக இருக்கிறதுனால வழுகிட்டு ஓடிடும், சரிங்களா? இப்போ இது வந்து இங்கே தைக்குதோம், சரிங்களா? இது வந்து இந்த சுருக்கு வந்து லெஃப்ட்லேருந்து ரைட் வருது. இந்த சைடில் என்ன செய்யணும்னா ரைட்லேருந்து லெஃப்டில் வரணும், சரிங்களா?
ரைட்ல இருந்து
அப்போ இது என்ன பண்ணணும்னா இங்கே இருங்க, இங்கேருந்து இப்படி இது வரை தைச்சிட்டிங்கல்ல, அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா இதை ஃபுல்லாக இங்கே எத்தனை சுருக்கு வச்சிங்களோ அதே சுருக்கு தான் இங்கேயும் வைக்கணும்.
இங்கேயும் வைக்கணும்.
அதே அளவு பட்டை,
என்னம்மா?
அதே அளவு எவ்வளோ மடிச்சிருக்கீங்க அந்த அளவுக்கு தான் இங்கேயும் வைக்கணும்.
அந்த அளவு இங்கே வரணும்.
அந்த
சரிங்களா? இதே போல் பேக்லேயும் வைக்கணும்.
அதே அளவு
வச்சு கொண்டாங்க.
மேம் நோட்டு வச்சுட்டு போட்டோமா மேம்?
என்னம்மா?
எழுதுன நோட்டெல்லாம் இங்கே வச்சுட்டு போயிடவா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் பார்த்துருந்தேன். ஆ ஓகே. வச்சோம். ஏன்னா இங்கே இருங்க. இந்த ஜாயிண்ட் இருக்குல்ல, கரெக்டாக ஜாயின் பண்ணியிருக்கீங்களா? இந்த ஜாயிண்ட்டும் ம் இந்த ஜாயிண்ட்டும் ஒன்று போல் இருக்கணும். இது நல்ல பக்கம், இது நல்ல பக்கம். இந்த ஜாயிண்ட்டும் இந்த ஜாயிண்ட்டும் இது வந்து ஃப்ரண்டில் வரும் இந்த சைடு.
ம் ம்.
சரிங்களா?
இது இப்போ உள் பக்கம்
இருங்க.
இல்லைடா, இது நல்ல பக்கம்,
திருப்பியாச்சா?
இல்லை இல்லை, நல்ல பக்கம் தான்.
திருப்பிங்களா?
இது நல்ல பக்கம்.
ஆ, திருப்பிட்டு தான் திருப்பிட்டு இருக்காங்க.
ஆமாம். இப்போ இந்த கரெக்டாக இந்த ஜாயின் பண்ணியிருக்க இடமும் இந்த இடமும் இப்படியே வச்சு அப்படியே என்ன செய்யுங்க, ஆ ஒரு தையலும் சுற்றி ஒரு தையல் அடிச்சிடுங்க.
ம். ஒரு தையல்
பேண்ட் மட்டும் நம்ம நடுவுல இருந்து ஆரம்பிக்கணும் இல்லைங்களா மேடம்?
சரியா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு
ஆமாம் ஆமாம்,
ஆ, பேண்ட் மட்டும் நம்ம நடுவுல ஆரம்பிக்கணும்.
எல்லாமே நடுவில். இது ரவுண்டாக இருக்கிறதுனால நடுவு தான். ஒன்றே அந்த சைடில் ஜாயிண்ட் வரும், அல்ல இந்த சைடு ஜாயிண்ட். இப்போதைக்கு ரெண்டுமே ஒரே போல தான், ஒன் போல தான் இருக்கும். இந்த ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் இது முன்னாடி இது பின்னாடி வரும்.
முன்னாடி பின்னாடின்றது தெரியும்.
அப்படியே ரவுண்டாக ஒரு அடி. ஆ உங்களை தான் நல்லா நீங்கள் தைக்கிங்க. சரிங்களா? ஒழுங்காக லீவ் விடாமல் வாங்க. நீங்கள்லாம் போட்டு வீட்டில் வேலை செஞ்சு கஷ்டப்படுறதுக்கு அழகாக துணி தைச்சி ராஜா போல் உட்காந்து சம்பாத்தியம் பண்ணலாம். அப்பா
எங்க அப்பா
இப்போ ஆமாம், இதில் நம்ம என்ன பண்ணியிருந்தோம், நாடா நம்மளே நாடா தைக்கலாம். இப்போ நமக்கு டைம் இல்லாதனால நம்ம என்ன பண்ணியிருந்தோம், ரெடிமேட் நாடா போட்டிருக்கோம். சரிங்களா? நாடா போட தெரியுமா? அப்படி
ஆ, தெரியும்.
தைக்கிறது நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கேன். நாடா தைக்கிறது சொல்லித்தரேன். இது இப்போ ம் இப்போ இந்த நாடா வந்து நம்மளுக்கு வந்து வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு இந்த நாடாவை போட்டதுக்கு அப்புறம் என்ன செய்யலாம், இந்த நாடாக்கு மேலே வச்சு இதில் ஒரே டாட் ஒன்று அடிச்சிருங்க, வெளியே வராமல் இருக்கிறதுக்கு.
ஆ, ஒன்று பேக்கில் மட்டும்
இது வந்து உங்களுக்கு பேக்லேயே இருக்கும். நீங்கள் சுருக்கிறதெல்லாம் இங்கேனே சுருக்கிடலாம், வடிக்கிடலாம்.
ஃபுல்லாக அடிக்கக்கூடாது, பின்னாடி மட்டும் தையல்ல.
வர வேண்டாம் வேண்டாம். சரிங்களா?
ஏதாவது ஒரு பக்கம் மட்டும் நாடா மேல தையல் போட்டுக்க சொல்றாங்க.
நல்லா ஈஸியாக தானே இருக்குது, கஷ்டமா இல்லைல்ல? நீங்கள் வெட்டி இந்த துணி எப்படினாலும் நம்ம கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அப்படி இல்லைன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே தைச்சிடலாம் நீங்கள் இதாயிடுச்சுன்னா. ஓகே, நல்ல சுடிதார் பேண்ட்டு நம்ம தைச்சாச்சு. இனி தைச்சிடுவீங்க தானே? சரி, ஓகே. எதுவும் டவுட்டுனா கிளியர் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்தது நம்ம லெக்கின்ஸ் எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத சொல்லித்தரேன், சரிங்களா? ஓகே, பை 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 சொல்லிடுங்க எல்லோரும்.